ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் இந்த நிமிஷம் எதற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அது நல்லபடியாகவே முடியும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இருங்க. உங்களோட சாய் உங்கள் கூட தான் இருக்கார். இந்த பதிவோட ஆரம்பத்திலேயே நம்ம சாயோட ஒரு பொன்மொழியை கேட்டுட்டு இந்த பதிவை தொடர்ந்து கேட்கலாம். நீங்கள் பொறுமையாக இருந்து இறுதி வரை சாமர்த்தியமாக செயல்பட்டால் எந்த ஒரு துன்பத்தையும் சமாளித்து உற்சாகம் நிறைந்த அமைதியான வாழ்க்கையை வாழலாம். நீங்கள் பொறுமையாக இருந்து இறுதி வரை சாமர்த்தியமாக செயல்பட்டால் எந்த ஒரு துன்பத்தையும் சமாளித்து உற்சாகம் நிறைந்த அமைதியான வாழ்க்கையை வாழலாம். ஓம் சாய்ராம். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். உங்களோட சக்தி என்னங்கிறத சாய் நிச்சயமாக உங்களுக்கு உணர்த்துவார். உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக உங்களை அடைய வைப்பார். அதற்கு வழித்துணையாக வழிகாட்டியாக அவர் எப்பொழுதும் இருப்பார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், தீர்க்க முடியாத சிக்கல்களை தீர்த்து வைப்பார். பட்டுப்போன மரத்தையே துளிர்விக்கக்கூடிய சக்தி குருவிற்கு உண்டு. அதை முழுமையாக நம்புங்க. உங்கள் சாயின் சாம்ராஜ்யத்தில் நடக்காது என்பதே கிடையாது. நம்மளோட சாய்ராமோட, நம்மளோட சாய் பாபாவோட சாம்ராஜ்யத்தில் நடக்காது என்பதே கிடையாது. தீர்க்க முடியாத சிக்கல்கள்னு எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்ட கர்மாவும் எப்பேற்பட்ட பாவமும் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பூர்வ ஜென்மத்திலோ இல்லை இந்த ஜென்மத்திலோ செய்த தவறுகளினால் ஏதாவது தண்டனை அனுபவித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து விடிவு காலம் கிடைக்கும். நல்ல நிலைமைக்கு உங்களை சாய் நிச்சயமாக கொண்டுட்டு வருவார். எல்லாமே சரியாகும். நான் நல்லா இருக்கேன்னு நம்புங்க. ஒருவேளை இந்த நிமிஷம் ஏதாவது கஷ்டத்தை அனுபவித்துட்ருக்கீங்க அப்படின்னா அது சரியாயிரும்னு நம்புங்க. எல்லாமே சரியாகிரும். எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. கொஞ்ச நாள் கழித்து நீங்களே உணர்வீங்க, இதுக்கு போய் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேனே அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் என் வாழ்க்கையில் நடக்க இருந்த மிகப்பெரிய ஆபத்துலேருந்து சாய் என்னை காப்பாற்றிருக்காரு. இந்த ஒரு சின்ன கஷ்டத்தை மட்டும்தான் நான் அனுபவித்திருக்கேன். ஒருவேளை சாயோட அனுகிரகம் கிடைக்காம இருந்துருந்துச்சுன்னா என்னோடய வாழ்க்கையே முடிஞ்சிருக்குங்கிற அந்த உண்மையையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க.
இது எல்லாம் உண்மையாகணும் அப்படின்னா உங்களோட நம்பிக்கை, நீங்கள் உங்களோட குரு மீது வைத்திருக்கிற நம்பிக்கை மட்டும்தான் அதற்கு முழு முதற் காரணமாக வந்து அமையும். அதனால் அந்த நம்பிக்கையை மட்டும் நீங்கள் உங்கள் குருவின் மீது, உங்கள் தெய்வத்தின் மீது, நம்மளோட சாயின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க. மற்றது எல்லாம் அவர் பார்த்துக்குவார், எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சாயை வணங்குற எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சேன்னு யாரும் வந்து தவறாக, அதாவது எதிர்மறையாக சிந்திக்க வேணாம். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை வந்து எதிர்காலத்தில் வந்து இருக்குங்கிறது முன்கூட்டியே அவருக்கு வந்து தெரியாமல் கிடையாது, தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதிலிருந்து பாதுகாப்பதற்காக தான் இந்த நிமிஷம் சாய் உங்களோட வாழ்க்கையில் நிறைந்து இருக்கார். அந்த எதிர்காலத்தில் நீங்கள் சந்திக்க போகிற அந்த கஷ்டங்கள்லேருந்து உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவதற்காக தான் சாய் உங்களோட வாழ்க்கையில் முன்னாடியே வந்து இப்போ நீங்கள் சந்தித்திருக்க கஷ்டங்கள்லேருந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டுட்டு வந்துட்டுருக்காரு. அதற்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாகி உங்களோட எதிர்கால வாழ்க்கை, மீதம் இருக்கிற எதிர்கால வாழ்க்கை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தபடி சந்தோஷமாக அமையும். பெரிய பெரிய ஆபத்துக்கள், சிறிய சிறிய பாதிப்புகளோட காணாமல் போயிடும். மற்றபடி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எப்பொழுதும் நம்பிக்கையோடே இருங்க. தினந்தோறும் அழுது கொண்டே இருக்க வேணாம். ஒரு முறை சாயோட பாதத்தில் உங்களோட அழுகையை சமர்ப்பித்துட்டீங்க அப்படின்னா அதற்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். எதற்காக நீங்கள் சரணடைஞ்சிங்களோ அது வீண் போகாது. எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் அதற்கு சாய் நிச்சயம் பதில் சொல்லுவார். அது எப்பேற்பட்ட பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான தீர்வும் பதிலும் கூடிய சீக்கிரமே கிடைக்கும். இந்த நிமிஷம் கூட உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எந்த மனநிலையில் இருக்கீங்க, எல்லாமே சாய்க்கு தெரியும். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. இதை மட்டும் எப்பொழுதும் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. நான் எப்பொழுதும் நல்லா தான் இருக்கேன், ஏன்னா என் கூட என்னோட சாய் இருக்கார் அப்படிங்கிறத மனசில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இதை இழக்காமல் இருங்க. இந்த ஒரு உணர்வு, இந்த ஒரு உணர்வுலேருந்து நீங்கள் வெளிவராமல் இருக்கணும். இதை உணர்வுலேருந்து வெளிவருவதற்கான அனைத்து வகையிலும் உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகள் நாலா பக்கமும் வந்து உங்களை வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். நீங்கள் வந்து வெளியே வருவதற்கான அனைத்து சூழ்நிலைகளும் உருவாகும். அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் என்ன பண்ணணும்? நம்பிக்கையோடு இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா போதும், நிச்சயமாக சாயால் உங்களோட வாழ்க்கை மாறும். பட்டு போன மரம் கூட துளிர்விடும். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் நடக்காதுன்னு நம்ம நினைக்கிற பல விஷயங்கள் நடக்கும். புது தொடக்கம் உண்டாகும், புதிய வாழ்க்கை உண்டாகும், புதிய உறவுகள் கிடைக்கும், புது புது சந்தோஷங்கள். இது எல்லாத்தையும் தாண்டி அமைதியான ஒரு வாழ்க்கை, அந்த அமைதியை கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். தினந்தோறும் குழப்பத்தோடையே வாழ்ந்துட்டு இருக்க நம்மளோட மனது ஒருநிலைப்படும். தொடர்ந்து அவரோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னா தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்தும் தேவையில்லாத சிந்தனைகள்ல இருந்தும் நமக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் இதுதான் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, நம்ம வாழ்க்கையே நம்ம கையை விட்டு போகிருச்சு, இந்த மாதிரியான சிந்தனைகள் எப்பொழுதும் வரக்கூடாது. நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்க, நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முழுவதுமாக நம்பணும். சாய் நம்ம கூட இருக்கார், நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயம் அவர் பார்த்துக்குவார். இதை மனப்பூர்வமாக நம்புங்க. எதுவுமே முடியாது என்பது கிடையாது, எதுவுமே முடியாது என்பது கிடையாது. எல்லாமே முடியும், நம்மளால் முடியும். ஏன்னா நம்ம கூட சாய் இருக்கார். இதை யார் ஒருத்தங்க மனப்பூர்வமாக சும்மா ஒரு பேச்சுக்கு நினைக்காம ஆத்மார்த்தமாக யார் நம்புகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்லது நடப்பது சத்தியம், சத்தியம், சத்தியம். இதுவே உண்மையும் கூட. இந்த ஒரு நிமிஷம் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவித்துட்ருக்க, இந்த ஒரு நிமிஷம் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவித்துட்ருக்க துன்பங்கள் நிரந்தரமானது கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிருங்கிற நம்பிக்கையோட ஒரு 2 நிமிஷம் உங்களோட சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.